வணக்கம் நண்பர்களே, புக் ஐடியா சேனலுக்கு உங்களை வரவேற்பது ரொம்ப மகிழ்ச்சி. நான் பார்த்தீங்கன்னா சித்தர்களுக்கு அழிவில்லை அப்படிங்கிற ஒரு பகுதியில் பேசிக்கிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சித்தர்கள் விஷயங்கள் நிறையா பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா குலதெய்வ வழிபாடு. நம்மளுடைய குலதெய்வம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம விஷயம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன் நம்ம இந்த இதை பற்றி பார்க்கலான் இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாசி மாதத்தில் மாசி மகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நம்மளுடைய குலதெய்வங்கள் அனைத்து கோவில்களிலும் கோவில்கள் கும்பிடுவாங்க. நம்மளுடைய சித்தர்கள் வந்து முன்னோர்கள், நம்மளுடைய சித்தர்கள் அனைத்தும் வழிவகுத்து கொடுத்த விஷயங்கள் தான் நம்மளுடைய அந்த வழிபாடுகள் அனைத்துமே. அதில் வந்து நம்மளுடைய குலதெய்வ கோவில்கள் வழிபாடு அதிகப்படியாக எந்த மாதத்தில் நடக்கும்னு கேட்டிங்கன்னா இந்த மாசி மாதத்தில் மாசி மகம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிவராத்திரி, இந்த மாசி மகமும் சிவராத்திரியும் பௌர்ணமி, மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரம் மகமும் அன்னைக்கு சு நமக்கு பௌர்ணமியும் ஏற்படக்கூடிய ஒரு நாள் தான் மாசி மகம். அந்த மாசி மகத்தில் ஏன் நம்ம பண்ணுறோன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்மளுடைய மக அப்படிங்கிற நட்சத்திரம் அதோடைய அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியுடைய அதிபதி யார், இல்லை நவ கிரகங்களுடைய அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சூரிய பகவான். சூரிய பகவானுடைய ஒவ்வொரு மாதத்துலேயும் அவர் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அவர் வந்து சஞ்சரிப்பார். அவருடைய ஆதிக்கமான இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய சிம்ம ராசி. நிறைய பேர் சொல்லுவோம் அந்த சிம்ம ராசியுடைய ஆதிக்கம் த பவர்ஃபுல் பர்சனாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி தான் நம்மளுடைய சித்திரை மாதம் தமிழ் மாதத்துடைய முதல் மாதம். நம்மளுடைய பதினோராவது மாதம் வந்து நமக்கு வந்து இந்த மாசி மாதம், தமிழ் மாதத்துடைய பதினோராவது மாதம் மாசி மாதம். இந்த மாசி மாதம் வந்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கும்ப ராசி. கும்ப ராசியில் அவர் உட்காந்துருப்பார். பதினோராவது ராசி நம்மளுடைய கும்ப ராசி, பன்னெண்டாவது மீன ராசி. பதினோராவது மாதத்தில் நம்மளுடைய சூரிய பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கும்பராசி. அதே மாதிரி பார்த்தோம் நம்ம கும்பம் எங்கே இருக்கும், எல்லாத்துடைய கோவில் கோபுரத்தில் இருக்கும். அதனால தான் நமக்கு வந்து அதிகப்படியான இந்த சிவராத்திரி கொண்டாடுவது, நம்மளுடைய கடவுள், நம்மளுடைய குல தெய்வங்கள் வழிபட நடக்கக்கூடியது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாசி மாதத்தில் பண்ணுறாங்க. நம்மளுடைய குல தெய்வம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காடு, மலை, வயல்வெளி, இந்த மாதிரி சாலை, இந்த மாதிரி இடத்துல வந்து நம்மளுடைய குல தெய்வங்கள் இருக்கும். நம்மளுடைய குல தெய்வங்கள் பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப சிறு தெய்வங்களாக தான் இருக்கும். அதே மாதிரி வந்து வறண்டு இன்றைக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து ஃபேஷனாக மாற்றிட்டாங்க. இந்த நம்மளுடைய வழிபாடுகளை ஃபேஷன் மாதிரி மாற்றிட்டாங்க. நம்மளுடைய இஷ்ட தெய்வங்கள், குல தெய்வங்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா நமக்குரிய பரிகார தலங்கள்லாம் இருக்குது, கோவில் தலங்கள், இது எல்லாமே வந்து வெவ்வேறு. நம்மளுடைய குலதெய்வத்துடைய அனுகிரகம் இல்லாமல் நம்மளுடைய இஷ்ட தெய்வமோ இல்லையுடைய நம்ம பரிகார தலங்களுடைய தெய்வங்களோ நமக்கு எதுவுமே செய்ய முடியாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன உதாரணமாக சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு ரெண்டு பிள்ளை இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு குழந்தை இருக்குது. அந்த ரெண்டு குழந்தையில அந்த ரெண்டு குழந்தையும் ஸ்கூலுக்கு போகுது, உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்க இரண்டு குழந்தைகளும் ஸ்கூலுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஸ்கூலுக்கு போய் கூட்டிகிட்டு வந்தால் யாருக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க? உங்களுடைய குழந்தைக்கு கொடுப்பீங்களா, இல்லை உங்கள் பக்கத்து வீட்டு குழந்தைகள் கொடுப்பீங்களா? நீங்கள் வந்து உங்களுடைய குழந்தைய தான் நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்து கூட்டிகிட்டு வருவீங்க. அதே இது அந்த பக்கத்து வீட்டு குழந்தைய நீங்கள் கூட்டிகிட்டு வரணும் வைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அவங்க வந்து என்னை கூட்டிகிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு இருந்தால் தான் நீங்கள் அந்த பிள்ளையை வந்து கன்சிடர் பண்ணுவீங்க. ரெண்டுமே ஒரே ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஒரே இதாக இருக்கலாம். இருந்தாலும் யாருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம்? நம்மளுடைய பிள்ளைகளுக்கு தான். அது வந்து குலதெய்வம் அப்படிங்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய மூதாதையர்கள் தான், நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய பரம்பரையில் முன்னாடி இருந்த ஒரு பர்சன் தான் நம்மளுடைய குலதெய்வமாக இன்று கண காணப்படுகிறார். இந்த குலதெய்வம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்படி சொல்கிறது, நம்மளுடைய வீட்டை காக்கக்கூடிய ஒரு காவல். இப்போ எப்படி ஒரு காவல்காரர் இருக்காரோ அதே மாதிரி தான் நம்ம நம்மளை வந்து நம்ம குலத்தை அனைத்தையும் காக்கக்கூடிய ஒருவர் தான் வந்து குலதெய்வம். எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாட்டை காக்கக்கூடிய ஒரு ஜோல்சர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள மாதிரி தான் நமக்குரிய இந்த விஷயங்கள் எல்லாமே. தெய்வ வழிபாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நிறைய பேர் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, பெரிய பெரிய தலங்களில் இருக்க கோயில்கள் வந்து சக்தி வாய்ந்தது, நம்ம அங்கே போனால் அது நடக்கும், இங்கே போனால் இது நடக்கும்னு நினச்சி போகிறோம். ஆனால் அது வந்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய குலதெய்வத்துடைய அனுகிரகம் இல்லாமல் எவ்வளோ ஒரு பெரிய பர்சன்னாலையும் நம்மளால் கண்டிப்பாக எந்த ஒரு கடவுளாலும் நமக்கு அனுகிரகங்கள் கொடுக்க முடியாது. நம்மளுடைய இறப்பு என்பதை குலதெய்வத்தில் அனுமதி இல்லாமல் நம்மளை வந்து ஒரு எமனே நம்மளுடைய உயிரை எடுக்க முடியாது. அது நிறைய பேர்த்துக்கு தெரியுமான்னு தெரியல. பட் நம்மக்கிட்ட வந்து ஒரு உயிரை எமன் எடுக்கணும்னா முதல் நம்மக்கிட்ட எடுக்கக்கூடிய ஒரே ஒரு இது என்னன்னா குலதெய்வத்துக்கிட்ட அனுமதி கேட்பாங்க. குலதெய்வத்துக்கிட்ட அனுமதி கேட்டதுக்கப்புறம் தான் நம்மளுடைய உயிரவே எமனால் எடுக்க முடியும். அந்த அளவுக்கு நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு, நம்மளுடைய குலதெய்வத்துடைய அனுகிரகம் நமக்கு இருக்குது. நிறைய பேர் இன்றைக்கி நம்ம குலதெய்வ கோயிலுக்கே நிறைய பேர் போகிறதே கிடையாது. எனக்கு ஐயப்பன் கோவில் பிடிக்கும், நம்மளுடைய முருகன் கோவில் பிடிக்கும், திருப்பதி பிடிக்கும், எல்லா கோயிலுக்குமே போகிறோம். ஆனால் நம்ம போகக்கூடிய முக்கியமான கோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வ கோவில். குலதெய்வ கோயில் ஒரு சின்ன கோவிலாக இருக்கனால நமக்கு வந்து இன்றைக்கி ஃபேஷன் ஆக்கப்பட்டு நிறைய பேர்த்துக்கு குலதெய்வ கோயில்கள் பிடிக்காம இருக்குது. ஆனால் நீங்கள் எவ்வளோ தான் இருந்தாலும் குலதெய்வ கோயிலுக்கு போகாமல் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. ஒரு சின்ன கதை மாதிரி சொல்லணும் அப்படின்னு கேட்டேன்னா, ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அவங்க குலதெய்வ கோயிலை பற்றி தெரியாமல் இருந்துட்டு ஒரு ஐந்து ஆறு வருடங்களுக்கு மேல் குழந்தை இல்லாமல் இருந்தவங்க அந்த குலதெய்வ கோயிலுக்கு திடீர்னு போகிறாங்க. போய் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து பக்கத்தில் இருக்க குளத்துலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் இருக்க நெல்மணி அந்த இதை எடுத்து வச்சு பொங்கல் செய்யணும்னு சொல்கிறாங்க. பொங்கல் செஞ்சு கொடுத்து அறுபதாவது நாள் அவங்க வந்து கன்சீவ் ஆகிறாங்க. அவர் வந்து அழுதுகிட்டே சொன்ன வார்த்தை, குலதெய்வத்துக்கு இவ்வளோ பவரா அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா பல டாக்டர்கிட்ட காட்டியும் அவங்களுக்கான அந்த குழந்தை பேர் இல்லை. நம்மளுடைய குல தெய்வம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறதோ கண்டிப்பாக கொடுக்கும். அதனால தான் நம்மளுடைய பிறந்த மொட்டை அப்படின்னு சொல்லுவோம். எல்லா வீட்லேயும் பிறந்த மொட்டை அப்படின்னு சொல்லி ஆண் வாரிசுடைய, ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து இது ஏன் இந்த ஆண் வாரிசுன்னு இப்போ இடையில சொல்ல வந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் எப்பயுமே வந்து திருமணத்திற்கு முன்பு திருமணத்திற்கு பின்பு அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணத்திற்கு முன்பு தன் தந்தை வீட்டுடைய குலதெய்வத்தை கொண்டாடுவார்கள், கும்பிடுவார்கள். பின்பு கணவருடைய வீட்டுடைய குலதெய்வத்தை கும்பிடுவார்கள். பெண் பிறந்த வீட்டு தெய்வத்தை மறந்து விடுவார்கள். அது தவறான விஷயம். உங்களால் எப்போ முடியுமோ கண்டிப்பாக உங்களுடைய பிறந்த வீட்டு குலதெய்வத்தை கும்பிடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அவர் சப்போர்ட் பண்ணுவார். குலதெய்வத்துடைய அனுகிரகம் நீங்கள் வந்து அங்கே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கணவர் உங்களுடைய குழந்தைக்கு உங்களுடைய கணவர் வீட்டு குலதெய்வம் தான் குலதெய்வம். ஆனால் இருந்தாலும் நீங்கள் பிறந்த வீட்டு குலதெய்வம் உங்களுக்கு குலதெய்வமாக பேசும். உங்களுடைய கணவர் வீட்டுடைய குலதெய்வங்கள் உங்களிடம் பேசாமல் உங்கள் கணவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது என்றால் கண்டிப்பாக உங்கள் பிறந்த வீட்டு குலதெய்வத்திடம் நீங்கள் பேசும்போது உங்களுடைய பிறந்த வீட்டு குலதெய்வம் உங்களுடைய கணவர் வீட்டு குலதெய்வத்திடம் சொல்லி கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கும். இது வந்து நம்மளுடைய குலதெய்வத்து வழிபாடுடைய முக்கியத்துவம். நம்ம குல நம்மளுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது வேறு யாருமே இல்லைங்க, நம்மளுடைய முன்னோர்கள் தான். நம்மளுடைய முன்னோர்களுக்கு நமக்கு என்ன செய்யணும்னு தெரியும். இப்போ வந்து நான் ஒரு இது ஸ்கூல் ஸ்டூடெண்ட் சொன்ன மாதிரி தான் நம்ம வந்து அழுகுறோம் அப்படின்னா, இப்போ வந்து எவ்வளோ தான் நீங்கள் பெற்ற தாய் தந்தைகள் இருந்தாலும் ஒரு பிள்ளை கண்டிப்பாக வருத்த ஏதோ ஒரு இடத்துல கஷ்டப்படுது, அவங்கள எவ்வளோ தான் துன்புறுத்தியிருப்பாங்க, எவ்வளோ தான் பண்ணாலும், ஆனால் அந்த ஒரு சொட்டு கண்ணீர் தண்ணி தாய் முகத்துலேருந்து தந்தையுடைய கண்ணுலேருந்து கண்டிப்பாக வரும். தன் பிள்ளை கஷ்டப்படுறானே அப்படின்னு சொல்லி வரும். நீங்கள் வந்து உங்களுடைய எவ்வளோ தான் இருந்தாலும் நீங்கள் குலதெய்வத்துடைய வேண்டுதலோ குலதெய்வ கோயிலுக்கோ உங்களுடைய போயிட்டு வரக்கூடிய டைமில் உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் ஏற்பட்டு கண்டிப்பாக குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும். ஏன் இந்த மாசி மாதத்தில் நம்ம குலதெய்வத்துடைய இதை கொண்டாடுறோம்னு ஏற்கனவே சொன்னேன். இந்த டயத்தில் கும்பிட்றப்ப உங்களுக்கு அனுகிரகங்கள் இன்னும் அதிகமாக கிடைக்கும். நம்ம வந்து ஒவ்வொரு ஜாதக ரீதியாக நமக்கு வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்மளுடைய சித்தர்கள் வந்து நமக்கு எக்கச்சக்க விஷயங்களை கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இந்த ஜாதக ரீதியாக அப்பயே இன்றைக்கி சயின்ஸு சொல்லக்கூடிய விஷயத்த, ஏன்னா கோள்களை பற்றி தான் இன்றைக்கி தான் நம்ம ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். அன்னைக்கே நமக்கு வந்து பஞ்சாங்கத்தில் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு போயிட்டாங்க. நம்மளுடைய தமிழ் மாதம் முதல் மாதம் மேஷ ராசியில் அவர் உதிப்பார். கரெக்டாக மீன ராசியில் பன்னெண்டாவது மாதம் அவர் வந்து முடிவடைவார் நம்மளுடைய சூரியன். அது மாதிரி தான் நம்ம கும்ப ராசியில் நடக்கக்கூடிய இந்த சூரிய பகவானுடைய அனுகிரகம் நமக்கு இருக்கும்போது ஒவ்வொரு மாதமும் நமக்கான அனுகிரகங்கள் அந்த சூரிய பகவானுடைய இது கிடைக்கிறனால நமக்கு இந்த மாசி மாதத்தில் நடக்கக்கூடிய மாசி மகம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நவராத்திரிகள், நமக்கு நவராத்திரி சிவராத்திரி இந்த இதில் இது பண்ணுவோம். சிவராத்திரி நமக்கு ஏதோ ஒரு சின்ன இது நடக்குது, அன்றைக்கி நைட்டு தூங்கலைன்னா இன்றைக்கி உனக்கு சிவராத்திரி மாப்பிள்ளைன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி நம்ம சிவராத்திரியில் அவங்கள வேண்டுதல் வைக்கும்போது அவங்கக்கிட்ட நம்ம வந்து பரிகாரங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அவர்கள் உதவி செய்வார்கள். நீங்கள் எந்த இஷ்ட தெய்வத்திடம் கேட்டாலும் சரி, நீங்கள் பரிகார தலத்தில் கேட்டாலும் சரி, உங்களுடைய குலதெய்வத்துடைய அனுகிரகம் இல்லாமல் நீங்கள் எதுவும் பண்ண முடியாது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த கலப்பு திருமணத்தினால இன்றைக்கி குலதெய்வத்தை நிறைய பேர் வந்து மா மறந்துட்டோம், நிறைய பேர் மாறிட்டோம். அது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு இதுலேருந்து இன்னொரு ஜாதி ரீதியாக கல்யாணம் பண்ணும்போது இந்த குலதெய்வங்கள் நமக்கு வந்து நிறைய இடத்துல ஸ்ட்ரக்கிள் ஆகுது. நிறைய இடத்துல நம்மளுடைய மாற்றங்கள் ஏற்பட்டு நம்ம குலங்களே மாற்றங்களாகி நமக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் இல்லாமல் சென்று விடுகிறது. இது ஒரு பக்கம் குலதெய்வத்துடைய அழிவை நோக்கி போகிறதுக்கான காரணங்கள். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நம்ம குலதெய்வத்துடைய சப்போர்ட் இல்லாமல் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், எதுவுமே பண்ண முடியாது. அதனால் நம்ம எந்த கோவிலுக்கு போகிறதுக்கு முன்பாகவும் நம்மளுடைய குலதெய்வத்துடைய அனுகிரகம் வேணும். அவங்கள முன்னாடி நம்ம கும்பிடணும். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் நம்ம குலதெய்வத்துக்கு ஒரு காணிக்கை முடிஞ்சு வச்சுட்டு தான் போவாங்க. அப்போ எல்லாம் பார்த்தோன்னா அது மாதிரி தான் இன்றைக்கி எந்த இடத்துல நம்ம கோவில் இருக்குது அப்படின்னு கண்டுபிடித்து நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபாட வழிபடுங்க. வழிபட்டால் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை மாறும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி.